ஓம் நம சிவாய. குடும்ப வருமானம் செழிப்பாக இருப்பதற்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். பணத்தை எங்கே தேடுவேன் எங்கே தேடுவேன் என்று ஒரு சினிமாவில் கலைவாணர் பாடுவார். வரவு எட்டனா செலவு பத்தனா என்று தங்கவேலு ஒரு படத்தில் பாடுவார். இன்றைக்கு நேயர்கள் பலரின் நிலைமையும் இப்படித்தான் இருக்கிறது. சாண் ஏறினால் முடம் சறுக்கியது என்ற கதையாக பத்து ரூபாய் வரவு வந்தால் அதை மிஞ்சும் அளவுக்கு செலவுகள் தொடர்ந்து வருகின்றன. நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் திடீர் செலவுகள் ஏற்படும் பொழுது திகைத்து நிற்கிறார்கள். இப்படி வாழ்நாள் முழுவதும் பணப்பற்றாக்குறையுடன் அவதிக்கு ஆளாகும் ஜாதகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதற்கு ஜோதிடம் என்ன சொல்கிறது என்றால், ஒருவருக்கு பண வரவுக்கான யோகத்தை அருளும் கிரகங்கள் எவை, அப்படியான கிரகநிலைகள் அமைய எந்தெந்த தெய்வங்கள் அருள் செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான், சுக்கிரன், சந்திரன், சூரியன் போன்ற முக்கியமான கிரகங்களின் தசாகாலம் வரும்பொழுது பொருளாதாரத்தில் ஆதாயம் ஏற்படும், பணம் பெருகும். என்றாலும் இந்த கிரகங்கள் பலமிழந்து போனால் அந்த தசாகாலங்களிலும் பெரிய பணவரவை அளிக்காத நிலை ஏற்படலாம். ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு ஆகிய இடங்கள் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மறைவு ஸ்தானத்தில் சில கிரகங்கள் இருந்தாலும் பணவரவு தடைப்படும். சனி, ராகு, கேது மற்றும் செவ்வாய் கிரகங்களின் தசாகாலம் வரும்போது பணத்தட்டுப்பாட்டுக்கு ஆளாவது, பொருள் ஈட்டுவதில் சிரமத்தை சந்திக்கும் நிலை உருவாகும். இது பொதுவான விதி. அதே நேரம் இந்த கிரகங்கள் பாவகரங்கள் என்ற போதிலும் அவை அமைந்துள்ள ஸ்தானங்களை பொறுத்து பணவரவை கொடுக்கும் நிலையும் உண்டாக வாய்ப்பு உண்டு. ஒரு சிலரின் ஜாதகத்தை கவனித்தால் புதன் தசா காலத்தில் அடுத்தவர் மூலமாகவும் கடன் மூலமாகவும் பணவரவு உண்டாகும். இப்படிப்பட்ட அமைப்பை நாம் காண முடியும். ஜாதகத்தில் ரெண்டு, அஞ்சு, ஒன்பது, பதினொன்று இடங்கள் செல்வ நிலைக்கு காரணமாகின்றன. இந்த இடங்களும் இந்த இடங்களுக்குரிய அதிபதி கிரகங்களும் சாதகமாக இருந்தால் அந்த ஜாதகர் வருமானத்துக்கு குறைவின்றி செல்வச் செழிப்போடு வாழ்வார் என்பது ஒரு நம்பிக்கை. இப்படி எந்த கிரகத்தின் மூலமாக ஒருவருக்கு பண உறவு வந்தாலும் அது மகாலட்சுமியின் அருளாகத்தான் ஏற்படும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. செல்வங்களுக்கு அதிபதி யோகத்தை தரும் குபேரன், அந்த அதிபதியாகும் யோகத்தை குபேரன் பெற்றதும் குசேலர் குபேரனால் யோகம் பெற்றதும் மகாலட்சுமியின் அருளால் தான். ஆகவே இதை நாம் புரிந்து கொண்டு இந்த மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதற்கு என்ன வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனத்தில் கொள்ள வேண்டிய முறைகள்: தினமும் காலை மாலை வேளைகளில் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். அதேபோல் காலை வேளையில் பூஜை அறையில் விளக்கேற்றும் இடத்திலும் அடுப்படியிலும் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு கோலமிட வேண்டும். மஞ்சள் பொடியால் அக்ஷயம் என்று எழுதுவது விசேஷம். இதனால் வீட்டில் அன்னமும் செல்வமும் பலவிதத்தில் பெருகும். சுவாமி அறையில் சிறு சொம்பு தாமிரத்தில் இருந்தால் நல்லது. அது நிறைய நீர் வைக்கலாம். தினமும் நீராடியதுடன் அதிலுள்ள தீர்த்தத்தை மாற்ற வேண்டும். அதிகாலையில் எழுந்திருக்க பழக வேண்டும். மனிதர்களின் மனம் சஞ்சலமின்றி இருக்கும் நேரம் இந்த அதிகாலை நேரம். இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது அதிகாலையில் எழுந்து தீபம் ஏற்றி வாசலில் கோலம் போடுவார்கள். பிரம்ம முகூர்த்த வேளையில் வீதி உலாவாக வரும் மகாலட்சுமி வீடு மங்களகரமாக உள்ளது என்று வீட்டுக்குள் வந்து விடுவாள் என்பது சாஸ்திரங்கள் சொல்லும் உண்மை. அஷ்டமி, வெள்ளி மற்றும் சுபநிகழ்வுகள் நடக்கும் நேரத்தில் முகச்சவரம், முடிவெட்டுதல், நகம் வெட்டுதல் கூடாது. இதனால் லட்சுமி கடாட்சம் நீங்கும் என்கின்றன ஞான நூல்கள். காலை உதய நேரத்திலும் இரவில் அஸ்தமன காலத்திலும் தூங்கக்கூடாது. இதை தவிர்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் தேவையற்ற பணச்செலவுகளை, விரயங்களை, கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். வீட்டில் வீண் சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தாய், மனைவி, சகோதரிகள், மகள்கள், அத்தை, பெரியம்மா போன்ற உறவுகளாக இருந்தாலும் அவர்கள் கண்கலங்கும்படி நடந்து கொள்ளக்கூடாது. வீட்டில் பெண்கள் கண்கலங்கினால் அங்கே கஷ்டம் அதிகரிக்கும், பணவரமும் தடைப்படும். ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் என்றால் அருள் செய்பவை என்று குறிப்பிட்ட சில பொருட்களை சுட்டி காட்டுகின்றன ஞான நூல்கள். அந்த வகையில் வலம்புரி சங்கு, துளசி செடி, மாக்கோலம், ஊஞ்சல், பசுமாட்டின் கழுத்தில் கட்டியிருக்கும் வெண்கல மணிச்சத்தம் இவையெல்லாம் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருக வழிவகுக்கும். இது மட்டுமின்றி ஏழு குதிரை குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தில் பவனி வரும் சூரியனின் படம், சூரிய பகவானின் திருமுகம், பட்டாம்பூச்சி, கருட பகவானின் சிறிய விக்கிரகம் அல்லது படம், கீரிப்பிள்ளையின் படம், ஆந்தை ஆகியவையும் வீட்டில் செல்வளத்தை உண்டாக்கும். தினமும் பூஜை அறையில் தெய்வங்களுக்கு தாமரை தண்டு திரி கொண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். பால், பழம், உலர் திராட்சை, கற்கண்டு, வெல்லம் ஆகியவற்றை நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். இதனால் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். குளிக்காமல் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நேரம் விட்ட நேரத்தில் உணவு எடுப்பது கூடாது. சந்தியா காலங்களில் உணவு உண்ணக்கூடாது. எச்சில் பாத்திரங்கள், அழுக்கு துணிமணிகள் வீட்டில் ஆங்காங்கே சிதறி கிடப்பதும் கூடாது. தினமும் விளக்கேற்றி வைத்து மகாவிஷ்ணு மகாலட்சுமி இருவரையும் ஒருங்கே வணங்கி வழிபட வேண்டும். சுப்பிரபாதம் கேட்கலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கலாம், திருமகள் துதிப்பாடல் கேட்கலாம். இவற்றையெல்லாம் பாராயணம் செய்யலாம். இது மிகச்சிறப்பு. வீட்டின் வடக்கு திசையில் பொன்னிறத்திலான குபேர விக்கிரகம் வைத்து வணங்கலாம். குபேர பூஜை செய்து வழிபடலாம். குசேலரின் கதைகள் படிப்பதும் கேட்பதும் மிகவும் சிறப்பாகும். அவரின் சரிதத்தை கேட்பதால் அவரைப் போலவே நமக்கும் குபேர யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டில் தரித்திரம் நீங்கும் என்பதெல்லாம் சாஸ்திர நம்பிக்கை. குசேலர் கண்ணனுக்கு அவல் கொடுத்தார் அல்லவா? நாமும் அவல் தானம் செய்து புண்ணியம் பெறலாம். குருமார்கள், சாதுக்கள், ஜோதிடர்கள் போன்றோருக்கும் ஏழைகளுக்கும் இயன்ற தானங்கள் அளிப்பதை வழக்கமாகிக் கொள்ளலாம். அதனால் கிடைக்கும் புண்ணிய பலன் நம்மையும் நம் சந்ததியும் பொருளாதாரத்தில் உயர்த்தும். குசேலர் சரிதம் போன்று புராணங்களிலும் இதிகாசங்களிலும் உள்ள செல்வ யோகம் பெற்ற சம்பவங்கள் குறித்த கதைகளையும் படித்து கேட்டு மகிழலாம். ராமனின் துணையால் சுக்ரீவன் அரசு உதவி பெற்றது. மகாபாரதத்தில் ராஜசூனிய வேள்வி, அர்ஜுனன் பாகவதாஸ்திரம் பெற்றது. சூரியனர் அருளால் பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த கதைகளை படிக்கலாம். இதனால் நம் உள்ளத்தில் அறச்சிந்தனைகள் பெருகும். வீட்டில் ஐஸ்வர்யம் செழித்தோங்கும். சனிதசா காலம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி போன்ற காலங்களில் பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பதும், ஆண்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெய் குளியல் செய்வதும் நல்லது. இருபாலரும் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வருவதால் செல்வ நிலையில் பாதிப்புகள் நீங்கும். பசுதானம், கோதானம், பசு பூஜை, கோபூஜைகள், தினமும் ஒரு பசுவுக்கு உணவளிப்பது, யாவருக்குமாம் இரவிற்கோர் பச்சிலை என்று சொன்னாரே திருமூலர், அதன்படி பசுக்களை பராமரிக்கும் கோசாலைகளுக்கு சென்று தங்களால் இயன்ற பங்களிப்புகளை வழங்குவதும் செல்வ கடாட்சத்தை நிச்சயமாக உண்டாக்கும். ஸோ செல்வ கடாட்சம் பெருக மகாலட்சுமியை வணங்கி இத்தகைய நல்ல காரியங்களை தினமும் செய்து நாமும் குபேரநிலை அடைவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோமாக. அனைவரும் நலம் பெறுவீர். இந்த பரிகாரங்களை நிச்சயமாக செய்தால். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.